அப்போ திமுக வந்து நீங்க வக்பு திருத்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர் நீங்க. இப்போ அந்த திருச்செந்துறை விஷயமா பாராளுமன்றத்துல அமைச்சரும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி நிறைய பேர் கேள்வி எழுப்பி குற்றம் சாட்டுறாங்க. எப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து வக்பு இடம்னு சொல்லிட்டு யார் இடத்தோனும் அபகரிச்சுக்கிறாங்க. இது பாருங்க, திருச்செந்துறையில வந்து கிராமமே வந்து வக்பு இடம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திமுக என்ன பண்ணுவோம்? அதை பத்தி பாராளுமன்றத்தில் கூட இன்னைக்கு அந்த விஷயங்களை பத்தி இல்லை, அந்த திருச்செந்துறை இடம் வக்பு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பா திமுக எம்பிக்கள் யாரும் ஆர்குமெண்ட் பண்ணல. முஸ்லிம்களுடைய ஆதரவு பெறுவதும் முஸ்லிம்களுக்கு ஆதரவா திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இதை ஒரு பெரிய பிரச்சாரமா கொண்டு போவதுதான் எனக்கு மண்டை டென்ஷன் ஆகுதுன்ற நான். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இருக்கலாம், நல்லா புரியும். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இருக்கும். அப்ப அந்த கோயிலை சுத்தி உள்ள இடம் அண்ணன் காமாட்சி நாயுடு போன்ற ஆட்களுக்கு இருக்கலாம்.
இங்க பாரு,
காமாட்சி நாயுடு அண்ணன் பணம் தேவைப்பட்டிருக்கலாம், ரஹீமுக்கு வித்து இருக்கலாம், ரஹீம் வாங்கி வக்ஃபு பண்ணியிருக்கலாம் இடத்த.
இல்ல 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 இல்ல
இல்ல, இப்ப போராட்டம் பண்ணி என்ன நடக்க போகுது?
முஸ்லீம்களுக்கு ஆதரவா ஆட்டம் போடுறீங்க.
ஏதாவது மாற போதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருமா, உடனேக்குடனே எதுவும் செய்ய இயலாது. இப்ப இது நடந்து பல வருஷங்கள் இல்லை, இப்பதான் ஒரு மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த இஷ்யூ. இதுக்கு வந்து இதை என்னன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு என்கொயரி போட்டு அதை விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணி இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை சட்ரேட் பண்ண இயலும். வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து தான் அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரும் வந்து என்ஓசி இல்லாம டாக்குமெண்ட் இஷ்யூ பண்ண முடியாது. இவன் இந்த ஹெச் ராஜா, இந்த பாண்டே, இவங்க எல்லாம் வந்து தேசத்தினுடைய துரோகி, மக்களுடைய இந்து மக்களுடைய துரோகி.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, முதல்ல உங்களிடம் இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ வக்பு திருத்த சட்ட மசோதா வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதற்கு குறிப்பா நம்ம Tamil Nadu டிலே பேசுவோம். திமுகவின் சார்பில் சட்டசபை வாசல்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீர்களா இல்ல ஒரு முஸ்லீம் சார்பா நீங்க எதிர்க்கிறீங்களா? எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, திமுக வந்து வக்பு திருத்த சட்டத்துக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய வக்பு திருத்த சட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை வந்து திமுக கடுமையாக எதிர்க்குது. எதிர்க்கிறத வந்து நான் வந்து ஏ திமுக எதிர்க்க முடியுமா? திமுக அந்த வக்பு திருத்த சட்டத்தை எதிர்க்குது என்பது அந்த திமுகவை நான் எதிர்க்க முடியுமான்னா நிச்சயமா எதிர்க்க முடியாது.
புரியுதுங்களா? அதே நேரத்தில் நீங்கள் வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்ததை நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னும் போது நீங்கள் சரியா இருக்கீங்களா என்ற கேள்வியை நான் வைக்கிறேன். நீங்கள் வக்பு விஷயங்களில் திமுக வந்து சரியான நிலைப்பாடு எடுத்திருக்கா, நடைமுறையில் நடைமுறைப்படுத்தியிருக்கான்ற கேள்விகளை நான் வைப்பேன். இப்போ உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, திருச்செந்துறை கிராமம் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் ஏக்கர் வந்து வக்பு இடம். அது வக்பு இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம ரங்கராஜ் பாண்டே இருக்கார். அவர் வந்து ஒரு கேள்வியை வந்து வைக்கிறார். என்னென்னா, அது வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேயே அந்த கோயில் கட்டினது, அந்த திருச்செந்துறை கோயில். அப்போ அந்த கோயில், அந்த கோயிலை சுற்றி உள்ள இடம் எப்படி வந்து வக்புக்கு சொந்தமாகும்? அப்போ வகுப்பு வந்து தானா முன் வந்து இடத்த அபகரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொது வெளியில் வச்சுட்டு வர்றாரு. எச் ராஜாவும் கட்டேஸ்வரன் இருக்கார் இல்லையா, இந்து மக்கள் இந்து இந்து முன்னணியுடைய தலைவர், இவங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் கூட இருந்துட்டு நாங்கள் எப்படி என்ஓசி வாங்கினோம் வக்ஃப் போர்டில், இது எங்களுடைய சொத்து அப்படின்றாங்க. அப்போ உடனே வந்து திமுக இந்துக்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரி எச் ராஜா வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. உடனே திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அந்த விஷயமா வந்து வேற அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்காமல் உடனே சைலண்ட் மூடுக்கு வந்துடுறாங்க. சைலண்ட் மூடுக்கு வந்ததுனால இன்னைக்கு வந்து இந்த வக்பு திருத்த சட்டம் கொண்டு வர்றதுக்கு மூல காரணமாக மத்திய பாஜக அரசு எதை காட்டுதுன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை இடத்தை தான் மெயின் காட்டுது. அப்போ திமுக வந்து நீங்க வக்பு திருத்த சட்டத்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர் நீங்க. இப்போ அந்த திருச்செந்துறை விஷயமா பாராளுமன்றத்தில் அமைச்சரும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி நிறைய பேர் கேள்வி எழுப்பு குற்றம் சாட்டுறாங்க. எப்படின்னா, முஸ்லீம்கள் வந்து வக்பு இடம்னு சொல்லிட்டு யார் இடத்தோனும் அபகரிச்சுக்கிறாங்க. இது பாருங்க, திருச்செந்துறையில வந்து கிராமமே வந்து வக்பு இடம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திமுக என்ன பண்ணுவோம், எச் ராஜா இந்துக்களுக்கு எதிரி திமுகன்னு சொன்னாவோ அல்லது காட்டேஸ்வரன் இந்து முக இந்து முன்னணி தலைவர் காட்டேஸ்வரன் திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரின்னு சொன்னாம, நீங்க வந்து நடுநிலையாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு அது சம்பந்தமா ஒரு குழு ஒன்று நியமனம் பண்ணி தமிழக அரசு சார்பாக உண்மையிலே அந்த இடம், அந்த திருச்செந்தூர் அந்த திருச்செந்துறை இடம் அது யாருடைய இடம் அப்படின்னு சொல்லிட்டு வக்போர்டில் இருக்கக்கூடிய ஆவணங்களையும் கெசட்டு கெசட்டுன்னு இருக்குது, வக்னமான கெசட் இருக்குது, அரசுடைய கெசட், அந்த கெசட்டை எடுத்து ஆய்வு பண்ணி நீதிமன்றம் வரையிலும் போய் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் எஸ் ராஜாவும் கட்டேஸ்வரனும் கட்டியுமே எதிர்க்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக நீங்கள் சைலண்ட் மோடு போனீங்க.
நடந்திருக்கா? ஆஹ்
இன்னைக்கு அந்த சட்டம் கொண்டு வரதுக்கு காரணம் அதுதான் அப்படின்னு மத்திய பாஜக அரசுக்கு சொல்றாங்க போது அதை பற்றி பாராளுமன்றத்தில் கூட இன்னைக்கு அந்த விஷயங்களை பற்றி இல்லை, அந்த திருச்செந்துறை இடம் வக்போர்டன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பா திமுக எம்பிக்கள் யாரும் ஆர்குமெண்ட் பண்ணல.
இல்ல, அதுக்கு பதிலா வெளிநடப்பு பண்ணிட்டாங்க. அது நடக்கும் போதுதானே வெளிநடப்பு இடையில பண்ணிட்டாங்க.
அதை தான் நான் கேட்கிறேன்.
ஆஹ் பேசுறதுக்கு வெளிநடப்பு பண்றாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு நீ கேளுங்க, நான் என்ன சொல்றேன், இஸ்லாமிய மக்களை தாஜா பண்ணணும், இஸ்லாமிய மக்களுடைய வாக்கு வங்கியை வந்து அறுவடை பண்ணணும் அப்படின்ற சீனை நீங்க விட்டுட்டு நியாயமா நடுநிலையா நீங்க திமுக நடந்திருந்ததுன்னா இந்த திருச்செந்துறை விஷயத்துக்கு இன்ன வரையும் ஒரு தெளிவே கிடைக்கல. நான் என்ன சொல்றேன், ஒரு பத்திரப்பதிவு, பத்திரப்பதிவுல போய் நீங்க இந்த இடம் வந்து உங்க இடம் நான் வாங்குறேன் திருச்செந்தூரில் போது நீங்க வக்போர்டுல போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு யார் சொல்றா? பத்திரப்பதிவு சொல்றா. பத்திரப்பதிவு என்பது தனியார் நிறுவனம் இல்லை, அரசு நிறுவனம் தானே.
அரசு. ஆமா
சரி, இந்த சிஸ்டம் வந்து இன்னைக்கு நேற்று உருவானதா? இல்லை, இது பல நூறு காலமா அது நடந்துட்டு இருக்குன்னும் போது அப்ப அது எப்படி வந்து அடுத்தவங்களுடைய நிலத்தை வந்து வக்போர்டு உரிமை கொண்டு கொள்ள முடியும்? புரியுதுங்களா இல்லையா?
ஆமா
அப்போ வக்போர்டு வந்து அந்த இடம் உரிமை இப்போ பத்திரப்பதிவுல போயிட்டு நீங்க டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்க, இந்த இடம் எங்களுது, வக்பு சொந்தமான இடம், இந்த இடத்தை யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாது. அப்படி விற்கணும் வாங்கணும்னு சொன்னா எங்ககிட்ட என்ஓசி வாங்கணும்னு வக்போர்டு போய் பத்திரப்பதிவு கிட்ட போய் கொடுத்துருக்காங்க. அப்போ வக்போர்டு போய் பத்திரப்பதிவு கிட்ட சொல்லும்போது பத்திரப்பதிவுடைய அந்த ஆடிட்டர் சீஃப் வந்து என்ன பண்ணுவாரு, ஆய்வு பண்ணாம உடனே இது வக்போர்டு இடம்னு சொல்லிட்டு அவர் பத்திரப்பதிவுல எழுத முடியாது. புரியுதுங்களா இல்லையா?
ஆமா நிச்சயமா.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்ற நான் ஆக்சுவலா என்னன்னா மூவாயிரம் ஏக்கருக்கு மேல இருந்த அந்த இடத்த இந்த நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லையா, இவ்வளவு இடம் தான் இருக்கணும், இதுக்கு மேல இருக்கக்கூடாது. அந்த நேரத்துல தமிழக அரசு அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எழுபது வாக்குல வந்து தமிழக அரசு என்ன பண்ணுது, சில பாதிக்கு மேல வந்து பட்டா போட்டு கொடுத்துறாங்க. பாதிக்கு மேல வந்து வக்பு வக்போர்டுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அந்த திருச்செந்துறை இடம். புரியுதுங்களா? அதை வந்து இப்ப என்ன பண்றாங்க, அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. திமுக அரசு இன்ன வரையும் தெளிவே படுத்தலாங்க. தெளிவுபடுத்தாம நான் வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு சொல்லி முஸ்லிம்களுடைய ஆதரவு பெறுவதும், முஸ்லிம்களுக்கு ஆதரவா திமுக ஆதரவா இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இதை ஒரு பெரிய பிரச்சாரமா கொண்டு போவதுதான் எனக்கு மண்டை டென்ஷன் ஆகுதுன்ற நான்.
ஐயா இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆய்வு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய நீங்களே இப்போ வந்து ஓட்டுக்காக வந்து வேஷம் போடுறீங்க, போராடுறீங்கன்றதுதான் ஐயாவோட குற்றச்சாட்டு.
இல்லை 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 அவரு அவர் சொல்லி வர்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அரசாங்கம் வந்து இந்த ஒரு வேலை தான் எங்களுக்கு இல்லை, சரியா?
ம்
இது எவ்வளவு பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கு.
அது அதெல்லாம் பூதா
ஒரு வேலை
ஆஹ்
பூதா இங்க பாருமா,
இல்லை,
ஒருவேளை சின்ன விஷயமா இருந்தா பரவாயில்ல.
இங்க பாரு, மூவாயிரம் ஏக்கரா இல்லை, அவங்க ஏற்கனவே அந்த பழைய காலகட்டங்கள்லேயே வந்து பிஃபோர் செவன்டிஸுக்கு முன்னாடியே வந்து அப்பயே வந்து நிறைய பேருக்கு வந்து அதை பட்டா போட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. போக போக இவர் சொன்ன மாதிரி மீத நிலமும் இருக்கு. ஏன்னா இந்த மூவாயிரம் ஏக்கராவும் அவங்க யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கல, மீத நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வந்து இவங்க இவ்வளோ காலமாக வந்து அதை வந்து இவங்க வந்து அதை காபந்து பண்ணலை. யார் பண்ணலை? இவங்க வகுப்பு வாரியம் வந்து அதை காபந்து பண்ணாமல் அவங்க பாட்டு போயிட்டாங்க.
புரியுங்க பாருங்க, வக்பு வந்து எந்த இடையும் காபந்தம் பண்ணாது, புடுங்காது, நல்லா புரிஞ்சுங்க. அது என்னன்னா விற்கிறது வாங்கும்போது மட்டும் என்ஓசி வக்போர்ட்ல வாங்குவாங்க. இது தொடர்ந்து நடந்துட்டு வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு நேற்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இல்லையா, அது கடந்த பல ஆண்டுகளா அப்படிதான் நடந்துட்டு வந்திருக்கு. இப்போ வந்து என்ன பண்றாங்க, எச் ராஜா, இந்து முன்னணி, பாஜக எல்லாம் இறங்கி களத்துல அந்த மக்களோட மக்களுக்கு என்னன்னு சொன்னா, இதனால என்ஓசி வாங்கிட்டு இருந்தோம், இவங்க கூட சேர்ந்தோம்னா என்ஓசி தேவையில்லை, அப்ப அவங்கள நாங்களும் பாஜக சேர்ந்துறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிறு குழு கூட்டம் இறங்கி கூச்சல் போட்ட உடனே திமுக என்ன பண்ணணும், நடுநிலையா நடந்திருக்கணும் அந்த விஷயத்துல.
ஏமா இங்கே பாரு,
பாரு, உனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம், ஒரு குழு ஆரம்பி, குழு நியமனம் பண்ணி, அந்த குழு நியமனம்
விசாரணை
செய்யும், அதெல்லாம் செய்யுமா அது.
பண்ணி விசாரணை பண்ணி நீதிமன்றம் போய், ஏன்னா ஏன்னா ஒரு பத்திர போய் அலுவலகத்துல போய் நீ என்ஓசி வாங்கிட்டு வந்தா நான் ரெஜிஸ்டர் பண்ணுவேன்னு சொல்றான்னா, பத்திர பதிவு வந்து தனியார் நிறுவனம், அது யார் வேணா கையகப்படுது, அரசுடைய தானே.
இல்ல.
அப்போ அந்த நேரத்துல வந்து சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த இடத்தினுடைய அத்தனை டாக்குமெண்ட் பத்திரப்பதிவுல காட்டி தானே அந்த பதிவு வந்திருக்கும், இல்லைன்னா இருக்காது இல்லையா?
ஏன்னா கவர்மெண்ட் வந்து
அப்ப இந்த விஷயம் இன்னைக்கு பொது தளத்துல வந்து பாண்டே என்ன பேசுறான் உட்காந்துக்கிட்டு, என்னையா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் அந்த இடம் வந்து இப்படி வக்பு வக்பு இப்படிதான் ஆட்டம் போடுதுன்னா, வக்பு எங்க ஆட்டம் போடுது? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இருக்கலாம், நல்லா புரியும். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இருக்கு. அப்ப அந்த கோயிலை சுத்தி உள்ள இடம் அண்ணன் காமாட்சி நாயுடு போன்ற ஆட்களுக்கு இருக்கலாம்.
இங்க பாரு,
காமாட்சி நாயுடு அண்ணன் பணம் தேவைப்பட்டிருக்கலாம், ரஹீமுக்கு வித்து இருக்கலாம், ரஹீம் வாங்கி வக்பு பண்ணிருக்கலாம் இடத்த.
இல்ல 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 இல்லப்பா, இல்ல இல்ல இதுக்கு எப்படின்னா
லாஜிக்கா பேசணும், நீ லாஜிக்கா கொண்டு போற இல்லையா, லாஜிக்கா நான் பேசுறேன் அப்படி.
இல்ல இல்லப்பா அதான்
அப்ப இந்த அரசு என்ன பண்ணிருக்கணும், தமிழக அரசு இன்னைக்கு ஆட்சியில நீ தானே இருக்கு, திமுக தானே இருக்கு.
இல்ல இல்ல அவங்க அத பண்ணுவாங்க உடனடியாக.
இப்ப குழு நியமனம் பண்ணி அதை விசாரணை பண்ணிட்டு கேட்டா என்ன சொல்றாரு, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
உடனே
அப்ப நிறைய வேலை இருக்குன்னா எதுக்கு இப்போ வந்து முஸ்லீம்களுக்கு ஆதரவா ஆட்டம் போறீங்க?
இல்ல, இப்ப போராட்டம் பண்ணி என்ன நடக்க போகுது? ஏதாவது மாற போதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இருமா, உடனேக்குடனே எதுவும் செய்ய இயலாது. இப்ப இது நடந்து பல வருஷங்கள் இல்லை, இப்பதான் ஒரு மூணு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த இஷ்யூ. இதுக்கு வந்து இதை என்னன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு என்கொயரி போட்டு அதை விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு ஆய்வு பண்ணி இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை சட்ரேட் பண்ண இயலும்.
இப்ப நீங்க சொல்றதை நாங்க வரவேற்கிறோம். ஏன் இவ்ளோ ப்ராசஸிங் இருக்குல்ல, அதை விட்டுட்டு ஒரு சட்டசபை வாசல்ல எதுக்கு போராட்டம்?
பண்ணோம் கவர்மெண்ட். இங்க பாரு, வகுப்பு வாரியத்து இருமா, வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலத்தை நாங்க வேற யாருக்கும் கொடுக்கறதுக்கு நாங்க இல்லை, புரிஞ்சுக்கோங்க. இப்ப திருச்சி திருநெல்வேலியில அதே தான் நடந்துச்சு.
எச்ராஜா சொன்னோன்னு விட்டுட்டு வந்துட்டீங்க,
திருநெல்வேலியில என்ன நடந்துச்சு, வகுப்பு வாரிய சொத்தை ஒரு ஆள் வாடகைக்கு வச்சுட்டு தரமாட்டேங்கிறாங்கிறதான் அங்க இஷ்யூ ஆகி பாவம் அந்த சப் இன்ஸ்பெக்டரே வெட்டிட்டான். அதுவும் அந்த விஷயம் தான் சரியா.
கொல்லப்பட்டீங்க, கொல்ல கொண்டுட்டீங்க.
இதனால வகுப்பு வாரியத்துல வந்து நாங்க கரெக்டா தான் இருக்கோம். அதை வந்து அங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, வகுப்பு வாரியத்துக்கு இந்த சொத்துக்கள்லாம் எப்படி வந்தது அப்படின்னா, இவங்க வந்து முத மு முகலாயருடைய ஆட்சி காலத்துல இருந்தது. அப்பெல்லாம் நிலம் வந்து இவங்களுக்கு தான் சொந்தம், யாருக்கு? அரசுக்கு தான் சொந்தம். அரசு பார்த்து ஒவ்வொருத்தருக்குமா பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. ஒரு பள்ளி கட்டணும்னா நீ வச்சுக்கோ நீ வச்சுக்கோன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இங்க நாயக்கருடைய ஆட்சி வந்துச்சு. நாயக்கருடைய ஆட்சியில என்ன பண்ணுது, எந்தெந்த நிலத்தை எல்லாம் பிடுங்க முடியுமோ பிடுங்கி அதை அவங்க அவங்க யார் யாருக்கும் அந்த கோயிலுக்கு மானியமா கொடுக்கறத, அவங்க கொடுத்த அந்த பூரா அந்த கோயில்களுக்கு மானியமா கொடுத்தது, இந்த ஜமீன்தார்களுக்கு கொண்டு கொடுத்தது, இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க.
அவங்க காலத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரிட்டிஷ்காரன் காலம் வந்துச்சு. பிரிட்டிஷ்காரன் காலத்துல என்ன பண்ணா, அந்த பாப்பாரப்பையில இவருடைய டாமினேஷன் தான் ஜாஸ்தி. அப்ப இந்த பிரிட்டிஷ் ஆட்சி, இன்னும் சொல்ல போனா நாயக்கருடைய ஆட்சி காலத்திலயும் பாப்பானுடைய டாமினேஷன் தான். அவன் தான் மந்திரியா இருப்பான், அவன் சொல்றதுதான் ராஜாக்கள் கேட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இவன் பாப்பானுடைய ஆட்சி காலத்திலையும் அவன் தான் படிச்சவனா இருப்பான். அவன் டிரான்ஸ்லேட் பண்றது வைக்கிறதெல்லாம் அவங்க தான். அவங்க தான் நாட்டாம பண்ணி அந்த ஜமீன்கிட்ட இருந்த நிலங்களை எல்லாம் கூட பிடுங்கி அவன் கொஞ்சம் அவன் சொந்தக்காரன் சொத்துக்காரன் பாருங்க, அதிகமா நிலப்ப சுதந்தார் யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா பூரா பாப்பான் தான் இருப்பான்.
இல்ல இப்ப அதேதான் நீங்களும் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு தான் ஐயா சொல்றாரு.
சொல்றத கேளுமா. பா நாங்க அதை செய்யல, பூரா பாப்பானுங்கள்ட்ட தான் நிலம் இருக்கும். இந்த நிலம் தஞ்சாவூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா பிராமின்ஸ் கிட்ட தான் இருக்கும். இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அவங்க அந்த உழவோட பண்ணவங்க, அவங்க அவங்க மோ கருப்பையா மூப்பனார் வகைரா, இன்னும் ரெண்டு மூணு வகைராக்களுக்கு அங்க நிலம், புரியுதுங்களா? அவ்வளவுமே ஆயிரக்கணக்கான வேலி நிலங்கள், ஒரு வேலி ரெண்டு வேலி இல்லை. ஆகையினால வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து தான் அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரும் வந்து என்ஓசி இல்லாம டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இவன் இந்த ஹெச் ராஜா, இந்த பாண்டே, இவங்க எல்லாம் வந்து தேசத்தினுடைய துரோகி, மக்களுடைய இந்து மக்களுடைய துரோகி. இந்து மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற போர்வையில பூரா களவாணித்தனம் பண்றான், அடுத்தவன் சொத்தை ஆட்ட போட பாக்குறான், புரியுதா? ஆகையினால அரசாங்கம் இதுக்கு செய்யும். நீ கேட்டது நாங்க போராட்டம் இங்க பண்றோம்னா சும்மா ஒரு அடையாள போராட்டம் தானே தவிர இருமா லூசு இருமா, பார்லிமெண்ட்ல நாங்க எல்லாருமே நாங்க நம்ம கட்சியை சேர்ந்தவங்க.
எல்லாமே அடையாள போராட்டம் மட்டும்தான் இருக்கு.
இப்ப டி ஆர் பாலெல்லாம் கடுமையா பேசினாரு வயசான காலத்துல, அவர்லாம் கடுமையா எதிர்த்து பேசி எல்லாரும். அதே மாதிரி ராஜ்யசபாலையும் வந்து சிவா வந்து பேசினார், திருச்சி சிவா பேசினாரு.
என்ன முடிஞ்சது?
அவன் முடிஞ்சதுன்னா நம்ம இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு நம்ம போட்டிருக்கோம், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு ஓட்டு நம்ம போட்டிருக்கோம். அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இருபது ஓட்டு தான் வந்து அந்த மாதிரி தான் வித்தியாசம், சரியா?
ஒரு பர்சன்ட் அந்த மாதிரி தான்.
ஆனா அந்த இதுல தீர்மானத்தை அவங்க நிறைவேற்றிட்டாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் இந்த முஸ்லீம்கள் எல்லாம் ஏன் வாயை பொத்திட்டு உக்காந்துட்டு இருக்காங்க? இந்நேரம் ஒரு போராட்டத்தை வெடிச்சு ஒரு கலவரத்தை பண்ணியிருந்தா தானே அது சரியா வரும். நாக்பூருக்கு மட்டும் அன்னைக்கு அவ்வளவு பெரிய இஷ்யூ கிளப்பின இவங்க ஏன் சும்மா இருக்காங்க?
இப்ப முஸ்லிம்கள்லாம் போராட சொல்றீங்க,
ஆமா, போராடணும்
கலவரம் பண்ண சொல்றாரு.
ஆஹ் கலவரம் பண்ணி இப்ப அவங்க எல்லாம் தீவிரவாதிகள் முத்திரை வாங்கணும்னு நினைக்கிறீங்க.
தீவிரவாதி கலவரம் பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணு.
ஆஹ்
நான் என்ன நான் என்ன சொல்றேன், கலவரம் பண்ணணுங்கிறது இல்ல.
ஒரு கட்சியில ஒரு தலைமையில இருக்கக்கூடியவங்களே ஆர்ப்பாட்டம் பண்ணா தூக்கிட்டு போய் உள்ள உட்கார வச்சிடுறீங்க. அப்புறம் இவங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நீங்க எப்படி வேடிக்கை பாப்பீங்க?
ஏமா இங்க பாரு, பண்ணணுமா, எதிர்ப்பை எந்த ரூபத்திலேயாவது தெரிவிக்கணும். இப்ப நம்ம இவரை கூப்பிட்டுருக்கோம், இவர் இந்த இந்த சேனல்ல இப்ப அவருடைய எதிர்ப்பை பதிவு பண்ணு, இது மாதிரி எல்லா இடங்கள்லயும் பதிவு பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அவனுடையதே வந்து இது இந்து ராஷ்டிரம், இந்து ராஷ்டிரமா மாத்தணும், இந்து நாடு ஆக்கணுங்கிறதான் அவனுடைய கொள்கை. ஏற்கனவே நான் வந்து நாலு சாக்கா முடிக்கும் போது ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் தலைவர்கள் எல்லாம் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாடு சுதந்திரம் அடையும் போது ஆறு சதவீத மக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு அது பதினெட்டு சதவீதம் ஆயிடுச்சு, நம்ம வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கோம், இனி அவங்க வந்து கூடி வந்துட்டாங்கன்னு சொன்னா இது முஸ்லீம் நாடா மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷத்தை தான் அவங்க பரப்புவாங்க, பேசுவாங்க. எனக்கு இதெல்லாம் எரிச்ச வந்துதான் போங்கடா நீங்களும் உங்க பாரதிய ஜனதா கட்சி நான் வெளியில வந்தது, புரியுதா? ஆகையினால அவங்க மெல்ல மெல்ல விஷத்தை விட்டுவானுங்க. பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்எஸ்எஸ் கொள்கை என்னன்னா, இன்னைக்கு ஒரு காரியத்தை நடத்தணும் செய்ய மாட்டான், ஒரு பத்து வருஷம் கழிச்சு நடக்கிறதுக்கு இப்பயே ரூட்டு போடுவான், மெல்ல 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 ரூட்டு போட்டு வருவான். இப்ப இப்ப எப்படி அதிமுக கூட தி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு இப்ப அந்த ஆளு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இப்ப இதே மாதிரிதான் திராவிட கட்சிகள் உடனடியா செயல்படுதுன்றதுதான் வந்து இப்ப குற்றச்சாட்டா இருக்கு.
நாங்க எங்க பாரு, திராவிட கட்சிகள் உடனடியா செயல்படல, அவரு தவிர அவருடைய கண் பார்வையில அது அப்படி அவருக்கு தெரியுது. நாங்க வந்து அதுக்கு கண்டிப்பா அதை நாங்க பண்ணி அதை வகுப்பு வாரியத்துக்கு அந்த சொத்தை நாங்க மீட்டி கொடுப்போம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
எது வக்பு சொத்தை திருச்செந்துறை கிராமத்தை நீங்க நீட்டு கூட கொடுக்க வேண்டாம், நீங்க நீங்க நீட்டு கூட கொடுக்க வேண்டாம்.
அது அந்த அது வகுப்பு வாரியத்துக்கு உள்ள சொத்து தாங்க அது, அது அதனுடைய சொத்து தான்.
முதல்வருக்கு ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, அது வக்பு வாரிய சொத்து தான் சொல்லி.
அதெல்லாம் கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு, கொடுப்பாருங்க.
என்னைக்கு கொடுப்பாரு? என்னைக்கு கொடுப்பாரு?
ஆட்சி முடிந்த பிறகு ஐயா
ஆமா, ஆட்சி முடிஞ்ச பின்னாடி
இல்ல ஆஹ் ஆஹ்
எதிர்கட்சியா அந்த மாதிரி இருக்கும் போது நீங்க கொடுப்பீங்க.
அதெல்லாம் செய்வாங்க, செய்ய வேண்டிய நடவடிக்கை எல்லாம் இருக்கும், அதை பத்தி ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
ஐயோ, அவர் பாராளுமன்றத்துல அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம தவிர்க்கிறாங்க. இங்க வந்து அந்த திருச்செந்துறை திருத்துறைப்பூண்டி விஷயத்தை விஷயத்துல இந்த வரையும் திமுக தரப்புல எந்த எல்லாம் சைலண்ட் மோடு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, பொது வெளியில பேசும்போது ஆமா வக்போர்டு இந்து கோயில்கள் இடங்களை கூட அபகரிச்சு வச்சிருக்கு, அது உறுதியாவதா இல்லையா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வக்போர்டு கிட்ட ஒரு பிட்டு நிலம் கூட இல்லை.
அதெல்லாம்
ஒப்பனா சொன்னா ஒரு பிட்டு இடம் கூட வக்போர்டுக்கு சொந்தமான இடம் இல்லை. வக்போர்டு என்றது என்ன சொன்னா, இப்ப நான் இருக்கேன், என்னுடைய மூதாதையர் ஒரு நூறு ஏக்கரை வக்ஃபு பண்ணியிருக்காங்க, அந்த இடத்த வந்து பொது விஷயங்களுக்காக கொடுத்துருக்காங்க போது அது என்னுடைய மூதாதையருக்கு பிறகு அப்படியே அவங்க தலைமுறை அவங்க தலைமுறை பத்து தலைமுறை மாறுதுன்னு போது அவங்க அவங்களுக்கு பிறகு அவங்க அவங்க அப்படியே இப்ப நான் வந்து அந்த வக்ஃபு இடத்துக்கு நான் தலைவராக இருக்கேன்.
அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாததுதான் ப்ராப்ளம்.
இருந்துட்டு அதான் அந்த டாக்குமெண்ட் அந்த டாக்குமெண்ட் வக்ஃபோர்டு நான் தலைவர், அந்த முத்தவலி தலைவர் முத்தவலிய தலைவராக இருக்கேன். அந்த இடத்துல வரக்கூடிய வருமானத்துல ஏழு சதவீதம் நான் வக்ஃபோர்டுக்கு கொடுக்கணும். ஒரு லட்ச ரூபாய் வந்துன்னா ஏழாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஒரு கோடி ரூபாய் வந்துன்னா ஏழு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்.
ஏழு வச்சிரு.
புரியுங்களா?
ஆ
வக்போர்டு கொடுக்கணும். வக்போர்டு மெயின்டெனன்ஸ் தான் வக்போர்டு. எப்படி அறநிலையத்துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கோயில் அந்த கோயிலுக்குன்னு சுத்தி இருக்கும், அங்கங்க அறங்காவலர்கள் இருப்பாங்க.
ஆமா,
அந்த அறங்காவலர்களை கட்டுப்படுத்துறது தான் அறநிலையத்துறை.
அறநிலைத்துறை. ஆமா,
அதே மாதிரிதான் இங்க முத்தவலின்னு சொல்றாங்க தலைவர்கள், அவங்கள க கட்டுப்படுத்துறது தான் வக்போர்டு.
ஆனா இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கலாம், இப்ப ஏ- ஒரு பத்து தலைமுறை மாறும் போது என்ன சொன்னா அப்படியே கிளை கிளை கிளையா பிரிஞ்சு நிறைய வாரிசுகள் உருவாங்க, பத்து பேர் உருவாயிடுவாங்க. அதுல நீங்க சொல்லுவீங்க நான் தான் வாரிசு, நான் சொல்ல நான் தான் வாரிசு, இவர் சொல்லுவார் இவர் தான் வாரிசு. இதுல சண்டை போட்டுவாங்க பாத்தீங்களா? இந்த சண்டை போடுறத தீர்த்து வைக்கிறது யாருன்னா வக்போர்டு. அந்த வக்போர்டு சேர்மன் அந்த ஒரு பத்து உறுப்பினர்கள் உட்காந்துக்கிட்டு நீங்க அதிகமா காசு கொடுத்தா உங்களுக்கு தலைவராக்குவானுங்க, காசு வாங்கிட்டு பண்ணுவானுங்க.
யாருக்கு சப்போர்ட்டா? ஆ,
நான் நாங்க அதிகமா காசு கொடுத்தா எனக்கு ஆதரவு போடுறது, இவருக்கு காசு அதிகமா கொடுத்தா இவருக்கு போடுறது போடுவாங்க. இப்போ இதுதான். இப்போ இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இப்ப என்னுடைய கட்டுப்பாட்டுல நான் தலைவராக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு நூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், பத்து ஏக்கர் இருக்கு. இந்த பத்து ஏக்கர்ல இப்ப அண்ணன் வந்து காமாட்சி நாயுடு இருக்காரு. காமாட்சி நாயுடு கூட அங்க இருக்கான். அவர் என்ன பண்ணுவாரு, அதுல ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடத்துல வீடு கட்டிட்டு அவரு அந்த தர வாடகை மட்டும் எனக்கு கொடு எனக்கு கொடுப்பாரு எனக்கு கொடுப்பாரு.
அதுக்கு கொடுப்பாங்க. ஆ, உங்களுக்கு.
நான் அந்த தர வாடகையை வாங்கிக்கிட்டு அதுல இருந்து ஏழு சதவீதத்தை நான் வக்போர்டு கொடுக்கணும். நேரடியாக இவர் கொடுக்குற தர வாடகை மொத்தம் வக்போர்டு போவாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் மெயின் பிரச்சனை. இது ஏதோ வக்போர்டு வக்போர்டும் சரி அறனும் சரி ஒரே மாதிரியா தான் இருக்கும். அதனால வக்போர்டுக்குன்னு சொத்து யாரும் கொடுத்து இல்லை. எங்க முதல் இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சில இந்து மன்னர்கள் கூட ஆஹ் தானமா கொடுத்தா பள்ளிவாசலுக்குன்னு தானமா கொடுத்துருக்காங்க நிறைய ஏக்கர். அப்போல்லாம் ஏக்கர் எல்லாம் கம்மி தானே ரேட்டு.
ஆமா,
ஒரு பத்து ஏக்கர் கொடு, நூறு ஏக்கர் கொடுன்னு கொடுத்துருவாங்க. இந்த பள்ளிவாசலுன்னு கொடுக்கும்போது அந்த பள்ளிவாசலுடைய தலைவர் முத்தவழி இருக்காரு,
கிராமமே கொடுத்துருக்கோமா, திருமலை நாயக்கர் காலத்துல கிராமமே கொடுத்துருக்கோம்.
புரியுதுங்களா? அப்போ வந்து அது என்ன பண்ணா அந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல் சுத்தி அந்த கபர்ஸ்தான, அப்புறம் அந்த பள்ளிவாசல் மதரசா அது இதுன்னு இருக்கு பாத்தீங்களா? அப்போ அந்த காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அங்க தலைவரா இருக்கிறது தான் அந்த மெயின்டைன்ஸ் பண்ணுவாரு. இதுதான் முறையா அந்த வக்ஃபுன்றது இதுதான்
இதுதான் அந்த மெயின்டெனன்ஸ் தான். ஆனா எதுவுமே அபகரிப்புன்றதே கிடையாது.
மெயின்டைன்ஸ் இல்ல, இதுல வராது. இதுல இப்போ திருச்செந்தூர் விஷயம் எல்லாம் எப்படி வருதுன்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பத்து தலைமுறை மாறும் போது என்ன ஆகுதுன்னா சில இடங்கள் வந்து வாரிசு இல்லாம போயிடுதுன்னு வச்சுக்கலேன். அப்ப அங்க அந்த முத்தவழி தலைவரா யாரும் போய் உரிமை கோரது இல்லை. எங்க மதரசால அந்த இது வக்போர்டு போய் நான் தான் தலைவரா இருப்பேன்னு சொல்றது இல்லை.
ஆ, வக்பு
இப்ப அது கிராமமா இருக்கிறதுனால இந்த கிராமத்துல போய் ஏன்னு விட்டு போறவங்க கூட இருப்பாங்க. அந்த நேரத்துல அது அவங்க அந்த வக்ஃபு பண்ண அந்த கெசட்ல வந்து அது இருக்கும். இது வக்ஃபோட கெசட்ல இருக்கும்.
இந்த இடம்லாம்
ஆனா அது தலைவரா போடல. தலைவரா போட்டாதான் அவர் ஃபைட் பண்ணுவாரு. இப்போ உதாரணத்தை கேட்டீங்கன்னா மும்பையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினேழு ஏக்கர் இடம், பத்து ஏக்கர் பதினேழு ஏக்கரும் இருக்கு. அதானி இருக்காரு இல்லையா, modi உடைய நண்பர் அதானி. இப்ப அந்த வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்தது அதானிக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க, அம்பானிக்காக கொண்டு வந்திருக்காங்க.
அம்பானி,
அம்பானி
அம்பானியா? அதானியா?
அதானி தான்
அம்பானி அம்பானி அம்பானிக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க.
அம்பானியா?
ஏன்னா அவங்க வந்து இங்க பெரிய பங்களா கட்டியிருக்காரு. அது இன்னைக்கு கூட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கோடிக்கு மேல அது போகக்கூடிய வேல்யூ உள்ள இடம் அது. இப்போ அதை வந்து முத்தவல்லியா இருந்த தலைவர் அவரு தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு கோர்ட்ல.
அந்த இடம் வந்து இந்த இட வக்புக்கு சொந்தமானது.
இது எங்க இடம், இது வக்ஃபுக்கு சொந்தமான இடம் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ,
அது கீழ் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு. இப்ப ஹைகோர்ட்லயே சுப்ரீம் கோர்ட்லயே போயிருக்காங்க. இப்போ ஒரு கால் அந்த இடம் வந்து வக்ஃபோட இடம், அதான் ஒரு உரிமை கொண்டு வந்துச்சுன்னு சொன்னா modi யால சந்தோஷமா இருக்க முடியுமா? தன்னுடைய நண்பர் இவ்வளவு பிரமாதமா கனவு இல்லத்தை கட்டினாரு, அந்த இடம் வந்து காணாம போயிட்டு விட்டு வராங்க. அப்ப அவசர அவசரமா அந்த சட்டம் கொண்டு வர காரணமே அதுதான்.
புரியுதுங்களா? இது வந்து தெரியாம ஏதோ முஸ்லிம்கள் வந்து அடுத்தவங்க இடத்தை அபகரிச்சு வச்சிருக்காங்கன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. இப்போ வந்து அன்னைக்கு நேற்று கூட பாராளுமன்றத்தில் எப்படி சொல்றாங்க, இவங்க என்ன இந்த லால்கிலா அவங்க தான்றாங்க. பாராளுமன்றம் பாராளுமன்றம் உங்க இடம்னா உங்க இடம் தான் அது, நீங்க கட்டிட்டு இருக்கீங்க அவ்வளவுதான். ஏன் இப்போ ஆளுநர் மாளிகை இருக்கு இல்லையா, இது ஆற்காடு இளவரசர் ஆற்காடு நவாபுடைய இடம் அது.
வாடகை கொடுத்துட்டு தானே இருக்கு, வாடகை கொடுத்துட்டு வாடகை கொடுக்குது.
வாடகை கொடுக்குது, தமிழக அரசு வாடகை கொடுக்குது. எவ்வளவு? நூத்தி பன்னெண்டு ஏக்கர், ஒன்று ரெண்டு இல்லை, நூத்தி பன்னெண்டு ஏக்கர்.
பன்னெண்டு ஏக்கர்
அதை முஸ்லீம்கள் கைப்பற்றாங்கன்னா முஸ்லீம் ஏழை முஸ்லீமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் சொந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நூத்தி பன்னெண்டு ஏக்கர். யாரோ ஒரு ஆளுநர் இருக்காங்க, நானே விட்டு வைக்கணும் இருக்கா இல்லைங்களா? அப்போ அதே கூட வந்து இது இதுவாயிடும். இது வந்து நவாபுகள் அவங்க காலத்திலேருந்து அந்த இடம் இருக்கு. ரெட்டேரி இது ஏரி இருக்கு பார்த்தீங்க, ஏரியே நவாபுடைய கட்டுப்பாடு தான், இந்த ஏரி தான் இருக்கு. அவங்களுடைய இது டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கு. இப்படி பல இடங்களை சொல்லலாம். இது எப்படி அப்படி சொல்லுவாங்க, அதை எப்படி விட்டுட்டாங்க எதுக்குன்னு. அதே இடத்துல சில பேர் அது உரிமை கூடி போராடுறாங்க, அது வேற விஷயம்.
போராட்டம். இப்ப இது ஒரு அம்பானி சார்ந்த ஒரு விஷயமா உருவெடுக்கவோ தான் இத்தனை அவசர சட்டம்ன்றத சொல்ல வரீங்க.
அவசர சட்டம் கொண்டு வராது, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கலான்னு இருக்கேன். இப்போ ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா modi அவர்கள் வந்து வராரு. அதனால ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய மசூதியின் அல்லாஹு அக்பர் அப்படின்ற வார்த்தைகளை மூடி இருக்கிறதா, அதாவது நீல துணி போட்டு மூடி இருக்கிறதா ஒரு செய்திகள் ப பரவுது. திமுக bjp யின் தலைவரை பார்த்து பயப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லைம்மா, அது வந்து எங்களுடைய வேலை இல்லைம்மா. எங்களுடைய வேலைன்னா அது ஒரு பிரதமர் வரும்போது எந்த ரூட்ல போறாரு எப்படி வராருங்கிறது இருக்கும். அந்த மேப்பு அவங்க வச்சிருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து சர்வே பண்ணி அந்த ஏரியா ஏரியாலாம் செக் பண்ணி வைப்பானுங்க. அப்படி அவன் செக் பண்ணி இந்த மாதிரி இருக்குன்ன உடனே அதை வந்து மறைக்கணும்னு சொல்லி சொல்லி அதை மறைச்சிருக்கு. லோக்கல் பாடி தான் பண்ணது அது. அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர்கிட்ட அவங்க சொன்னால் கலெக்டர் அவங்க இதை சொ கேட்டு தான் ஆகணும். அதை கேட்டு அவங்க அதை மறைச்சிருக்காங்க. அது
இல்ல ஏன் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன் நாங்க மறைக்கணும் அப்படின்னு?
அதை பண்ண முடியாதுமா.
அப்ப நீ அப்ப இது நீங்க bjp க்கு உடந்தையா தானே இருக்கீங்க?
அது இப்போ இல்லை இல்லை bjp க்கு உடந்தைன்னு சொல்ல இல்லை. அது எந்த சீஃப் எந்த பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் அதுதான்.
ஆஹ்
அவ இந்த பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும் இல்லை, எந்த பிரைம் மினிஸ்டர் வந்தாலும் அந்த அந்த இதுக்கு அவருக்கு வந்து என்னையே ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கான், போலீஸுலேயே அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். அவன் சொல்றதை தான் மத்திய அரசுடைய காவல் கட்டுப்பாடு. அவன் சொல்றதை நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
இல்ல இப்ப அந்த இடத்துல மசூதியே இருக்க கூடாதுன்னு அவங்க சொன்னா நீங்க எடுத்துருவீங்களா?
மசூதியே இருக்கக்கூடாதுன்னு நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனே ரிமூவ் பண்ணுவான்.
ஆஹ் இல்ல அந்த எழுத்துக்கள் இருக்கிறதுக்கும் modi க்கும் என்ன சம்பந்தம்ன்றதுதான் ஒரு கேள்வியா இருக்கு.
அப்படின்னா சம்பந்தம் இருக்கா இல்லையாங்கிறத நீ அவங்கிட்ட தான் கேட்கணுமே தவிர எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது.
இது யார் ஆட்சி பண்றாயா? நாங்க யார் ஆட்சியின் கட்டுப்பாட்டுல இருக்கோம்?
ஆட்சி பண்ண ஆட்சியில பண்ணு நாங்க பாரு, ஆட்சி Tamil Nadu ஆட்சி மட்டும் இல்லை, இது இது ஒன்றியத்தினுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த ஆட்சி நடக்குது.
Tamilnadu லயும் ஒன்றியத்துடைய கட்டுப்பாடு இருக்கு.
ஆமா ஆமா,
ஒத்துக்கலாம் ஒத்துக்கலாம்.
அப்ப
திமுக
ஒன்றியத்துல தான்.
மாநில சுயாட்சி சுயாட்சின்றதெல்லாம்
இல்ல
இல்ல இங்க பாருமா,
சும்மா.
திமுகவும் பாஜகவும் கள்ள உறவுன்றாங்களா, அண்ணா ஒத்துக்காரு பாருங்க, அண்ணா ஒத்துக்காரு பாருங்க, என்னங்க
எந்த அது கள்ள உறவாவது க கத்திரிக்காவது, எந்த ஆட்சியா எந்த ஆட்சியா இருந்தாலும்
மத்திய ஆட்சி தான் இங்க நடக்குது அப்படின்னாரு.
எந்த ஆட்சியா இருந்தாலும் இது வந்து அந்த சொல்றதை நம்ம கேட்டுதான் ஆகணும்.
அப்புறம் ஏன் மாநில சுயாட்சின்னு எதுக்கு பேசுறீங்க?
மாநில சுயாட்சி இருந்துச்சு, மத்தியில் கூட்டாட்சியா இருந்தாக்கா மாநில சுயாட்சி இருந்துச்சுன்னா இதெல்லாம் அவங்க செய்ய இயலாது. நீ பிரதமர் இங்க வந்தா வர வராட்டி போறான்றலாம், நம்ம இப்ப நம்ம சொல்ல இயலாது. புரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்கள் சட்டங்கள் அப்படி இருக்கு. நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. ஆனா கொடுத்ததையே அதை மீறி பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் முன்னோடியும் கிட்டத்தட்ட bjp ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பல தவறான சட்டங்களை எல்லாம் ஏத்திக்கிட்டு இருக்கா. அது முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டங்கள் நிறைய நாலஞ்சு சட்டங்களை கொண்டு வந்துட்டான்.
இல்ல இதே திமுக
சரி, நான் நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பேசுறாங்கல்ல திமுக, இந்த வக்பு திருத்த சட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மத்திய அரசு இப்போ அமல்படுத்திச்சு. நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டீங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டீங்க, அதை அமல்படுத்திட்டான், பாராளுமன்றத்தை அமல்படுத்திட்டான்.
தீர்மானம்.
இப்போ பாராளுமன்றத்தை ஒரு சட்டத்தை அமல்படுத்த நாடு முழுக்க அதை நடைமுறைக்கு வந்துடும்.
ஆமா ஆமா
உதாரணத்துக்கு நீங்க என்ன பண்ணணும், நீங்க சொல்லணும், Tamilnadu டை நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம், இந்த சட்டத்தை தமிழ்படுத்த விட மாட்டோம், தைரியமா சொல்ல வேண்டியது.
அமல்படுத்த விட மாட்டோம்.
நாளைக்கு பிரதமர் வராரு modi,
பார்லிமெண்ட்.
இல்ல மும்மொழி கொள்கைக்கு பேசுனீங்களே
நான் என்ன சொல்றேன், நாளைக்கு பிரதமர் வராரு modi, எதுக்கு வராரு? பாம்பன் பாலம் திறப்பு விழா உட்பட நிறைய விஷயத்துக்கு வராரு.
திறப்புறதுக்காக. ஆமா,
அந்த நிகழ்ச்சியில முதல்வரும் போய் கலந்துக்கிறாரு, அமைச்சர்களும் போய் கலந்துக்கிறாங்க, அதுல ஒரு முஸ்லீம் எம்பியும் போய் கலந்துக்கிறான். உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க வந்து சட்டமன்றத்துக்கு வந்து அதிமுக கிட்ட கருப்பு பேட்சை கொடுத்து அவங்க வேண்டாம்னு சொன்னதுக்காக பார்த்தீங்களா, இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு அதிமுக ஆதரவு இல்லை, கருப்பு பேட்சை அணிய மாட்டேன்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க. சரி, லாஜிக்கா ஏத்துக்கலாம். நாளைக்கு பேட்சை கட்டிட்டு போய் பிரதமருக்கு முன்னாடி நில்லுங்க, என்னன்னு கேட்பாரு, ஏன் கருப்பு பேட்சை கட்டிட்டு வந்து நிக்கிறீங்கன்னா?
ஆஹ் எங்களுடைய கோரிக்கை இது.
அப்போ அப்ப நீங்க சொல்லலாம், வக்பு திருத்த சட்டம் தமிழக அரசு தீர்மானம் நிறைவேற்றி கூட நீங்க மத்திய அரசு அதை நடைமுறைப்படுத்திருக்கீங்க, அதை எங்களுடைய கண்டனத்தை, எங்களுடைய வேதனை, எங்களுடைய அழுக்குறலை இந்த கருப்பு ஒரு பேட்ச் மூலியமா தெரிவிக்கிறேன்னு சொல்லுங்க. தில்லு இருக்கா?
ஏன் கருப்பு சட்டையே போட்டுட்டு போனா இன்னும் எதிர்பார்ப்பு இல்லையா?
ஐயோ, அவ்வளோெல்லாம் ஆன்ம அவ்வளோெல்லாம் தைரியமான பாசிச எதிர்ப்பாளர்கள்லாம் இவங்க இல்லை. நான் சொல்ற ஒரு பிட்டு, ஒரு ரிப்பன் ரிப்பன் கட்ட சொல்லுங்க.
ஒரு பிட்டுக்கே ஆஹ் ரிப்பன்.